கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. சிறப்பாக இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின் பிற்பகுதி. பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். உலக வாழ்க்கையிலே வாழுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆசீர்வாதங்கள் என்பது இன்றியமையாத ஒன்றாய் காணப்படுகிறது. நான் செழுமையாய் வாழ்கிறேன், நேர்த்தியாய் வாழ்கிறேன், நன்மை பயக்கிறவனாய் வாழ்கிறேன் என்று சொன்னால் என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதாய் காணப்பட வேண்டும் என்று விரும்புவார்கள். சில மக்களை பார்க்கும் பொழுது சொல்லுகிற வார்த்தை, அவன் கொடுத்து வைத்தவன் என்று சொல்லுவார்கள். எங்கே, எப்படி, யாரிடத்துல என்ற கேள்விகள் அல்ல, அவனுடைய வாழ்வின் நேர்த்தியை கண்டு ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இங்கும் கூட ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து, நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொன்னவர், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்கிறார். என்ன அற்புதமான வார்த்தை! இன்றைக்கு நீங்களும் நானும் இறைவனுடைய அடிச்சுவட்டிலே தடம் பதிக்கிறோம் என்று சொன்னால், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் காணப்படுகிறோம் என்று சொன்னால், அது ஆபிரகாம் வழியாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் தான் என்பதிலே மாற்றமில்லை. பாருங்கள், கடவுள் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை தருகிறார். அந்த வாக்கு தத்தத்தின் நம்பிக்கை அது எதிர்கால தலைமுறைக்கு அச்சாரமாகவும் விடுதலை தருகிற ஒன்றாகவும் அது காணப்படுகிறது. God's promise to Abraham emphasized the universal scope of God's blessings and redemption. இறைவன் ஒரு ஆசீர்வாதத்தோடு நிறுத்திவிடவில்லை, வருங்காலத்தில் மீட்பு பணியை செய்ய போகிறேன், அந்த மீட்புக்கு அச்சாரமாய் இருக்கிறேன் என்பதையும் வெளிக்காட்டுகிறார். God's sovereignty is ultimate. இறைவனுடைய சர்வ வல்லமை நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் நித்தியத்தை நோக்கி பயணிக்க செய்கிற ஒன்றாகவும் காணப்படுகிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது, பூமியில் உள்ள வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சொன்னவர், ஆபிரகாம் வழியாய் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். என் வழியாய் யாரை ஆசீர்வதிக்கப் போகிறார்? என்னை கொண்டு யாருக்கு பயனுள்ள வாழ்க்கையை தரப்போகிறார்?
என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஒரு விதையை பார்க்கிறோம், விதையை விதையாக பார்க்கிறோம். ஆனால் விதைக்குள் விதை இருக்கிறது, விதைக்குள் விதை இருக்கிறது. அந்த விதை ஊன்றப்பட்டு அது பலன் தர ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய கனியிலே பல விதைகளை உருவாக்குகிற நிலை காணப்படுகிறது. இதைத்தான் ஆண்டவர் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் எடுத்து வைக்கிற அடிச்சுவட்டிலே பூமியில் உள்ள வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தேவனை தெரிந்து கொண்டார். நான் பயனுள்ள பாத்திரமாய் செயல்படுவேன் என்று சொல்வோமா? செயல்பட்டால் இறைவன் மகிமைப்படுவார். அவர் பயன்படுத்த ஒப்புக் கொடுப்போம். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துறோம் சாமி. நாங்கள் எங்களுக்கல்ல உமக்கே சொந்தம். நாங்கள் உம்மால் ஆற்றல் பெற்று அநேக மக்களுக்கு ஆற்றலை கொடுக்க எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.